என்ன தாய் மனித வாழ்ந்து வாழ்ந்து முடிந்த இந்த நாளை இனிய குடியரசு தினம் வாழ்த்துக. My name is Adi Sangalakshanam. My name is Adi Sangalakshanam.
இனிமையாகவும் தெளிவாகவும் கூறிய LKG மாணவிக்கு நன்றி.
இந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருந்தது. காரணம், நம்ம வந்து இப்போ டீச்சர்ஸ் யாருமே எங்களோட புகைப்படம் எல்லாருமே உங்கவுங்க பேரண்ட்ஸ் சொல்லி ரொம்ப நல்லா அழகா நாங்க ஒரு நினைச்சிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு லீவ் நாளா இருக்கு, கோயில் அர்ப்பணமா இருக்குது, அதனால சூப்பரா முடிஞ்சிருக்கையோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா நீங்க எல்லாருமே நல்லா ரொம்ப அழகா நிறைய ப்ரோக்ராம், நானே எதிர்பார்க்கல, நல்லா நிறைய பெரிய பெரிய பேசுனீங்க, அழகா பேசுனீங்க. எல்லாருமே இன்னும் நல்லா பேசுனீங்க. அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி. மாணவர்களுக்கு
மேடம், அந்த சோப்பு எல்லாத்துக்கும் கொடுத்துருங்களா நீங்க? வணக்கம் எல்லாருக்கும்.
அந்த முன்னாடி என்னதான் உங்களுக்கு போட்டோ.
வீடியோ எடுத்தா நல்லா இருக்கும். சும்மா அப்படியே இப்படி வச்சா போதும். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்?
77 77 77 77. இன்னைக்கு தேதி கேட்கல.
77வது குடியரசு தினம் நடந்து 77வது நாள் ஆச்சு. 77 வருஷம் ஆச்சு இல்லையா?
அந்த சைடு நிற்கிறவங்கள
நான் வந்து மெடிமிக்ஸ்ல இருந்து வந்திருக்கேன். நீங்க வீட்டுல எல்லாரும் ஸ்கூல் கிளம்பும் போது என்ன பண்ணுவீங்க காலையில?
கீழே இறங்கி நில்லுங்க.
வெரி குட். அடுத்து குளிப்போம். அப்புறம் குளிக்க என்னெல்லாம் பண்ணுவீங்க? சோப்பு போடுவீங்களா? நல்லா சுத்தம் பண்ணணுங்களா? ட்ரெஸ் எல்லாம் எப்படி புது ட்ரெஸ் தானே இது பண்ணிட்டு வருவீங்க? துவச்சிட்டு தானே போட்டு வருவீங்க? அதுக்காக போட்டு வருவீங்க? இல்ல இல்ல, நல்லா இது பண்ணுவீங்களா? அதுக்காக தான் சொல்லுறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. வந்து எல்லாரும் அன்றாடம் குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணும், அப்புறம் சுத்தமா வச்சுக்கணும், கைகளை சுத்தமா வச்சுக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்ன கூட்டி நம்ம வந்து கை கழுவிட்டு தானே சாப்பிடுவோம் இல்லையா? அதெல்லாம் சோப்புலாம் நம்ம போட்டுட்டு தானே இது பண்ணணும். வெளியில போய் விளையாட போவீங்கல்ல, போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட உட்காரும் போது என்ன பண்ணுவீங்க? சாயங்காலம் கை கழுவணும் இல்லையா? அதுதான், வேற ஒண்ணு. அப்புறம் பக்கத்துல அழுக்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் செட் பண்ணணும்ல, கிளியர் பண்ணிடுவீங்களா? அதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு அவேர்னஸ்க்காக தான் வந்திருக்கோம். சரியா? சரிங்களா? வேற ஒண்ணும் இல்லை.
எல்லாரும் என்ன சோப்பு யூஸ் பண்ணணும்?
அவங்க இது நான் ஒரு இதுக்காக கொண்டு சொல்லிருக்கேன். ஆனா எல்லாரும் சுத்தமா இருக்கணும் இல்லையா?
மெடிமிக்ஸ் ஹேண்ட் வாஷ். கை கழுவுறப்ப எப்படி கழுவணும்? கைய இப்படி கழுவணும், அப்புறம் இப்படி கழுவணும்.
சொல்லுங்க பாக்கலாம். அடுத்து
பெருவிரல்
வெரி குட்
அப்படி நல்லா கை தேய்ச்சி கழுவணும்.
இல்லையா?
சரியா? ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணணும்.
அது போக எங்க சோப்பும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கும். இயற்கையான சோப்பு, ஆயுர்வேதிக் சோப்பு. சரிங்களா? கை கழுவிட்டு யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கடையில் கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. சரிங்களா?
சார் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு சோப்பு கொடுப்பாங்க, சாம்பிள் சோப்பு.
சரியா?
என்ன thank you சொல்லிடுறேன் எல்லாரும். ஐடி கார்டை தொடாத யாரும். சாக்லேட் கொடுத்துருக்கோமா?
எல்லாரும் பாருங்க.
அது வாங்கிட்டு இரு, இரு, நீ இடத்துல உட்கார்ந்து தருவாங்க.
பின்னாடி கொடு, பின்னாடி எல்லாம்
அப்படியே உட்காந்துக்க. ஸ்பீக்கர் வாங்கிட்டா போதும்.
யார எல்லாருக்கும் உனக்கு வேண்டாமா?
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் தருவாங்க. உடனே
உட்காந்து.
வந்துருச்சா? இங்கேருந்து வேற எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் கொண்டு வந்து ஒரு 300 சோப்பு கொண்டு வந்தேன். 600 சோப்பு கொண்டு வந்திருந்தேன். இல்லையோ, பத்தலையோ, யாருக்கு இல்லை? நான் கொண்டு வரேன். நான் இன்னும் எத்தனை நான் கொண்டு வந்துடுவேன். திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு நாள் இது பண்ணுங்க. ஆ ஆ எத்தனை பேருக்கு வரல?
யாரெல்லாம் வாங்கல?
வாங்காதவங்க வாங்க, வாங்காதவங்க வாங்க.